என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான நம்பர்கள் பிறந்தவர்களை பற்றி பார்க்க போகிறோம். நகைச்சுவையும் அன்பும் கருணையும் அழகான எண்ணங்களும் அழகான கண்ணங்களும் குண்டு குண்டு கோழி குண்டு என்ற கண்களோடு இதில் பிறந்த பெண்களை வர்ணிக்கவே தேவையில்லை. நிலவு பாட்டு நிலவு பாட்டு ஓ நான் கேட்டு, மூங்கில் காற்றில் மூங்கில் காற்றில் நானும் ரசித்தேன். அப்படி ஒரு நம்பர். அது என்ன நம்பர் என்றால், இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று. அப்படி இரண்டாம் நம்பரில் பிறந்தவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இரண்டாம் நம்பரில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும், ஏன் திருநங்கையாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பொக்கிஷமாக அமையும். பொதுவாக இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது தேதிகளில் பிறந்தவர்கள் அனைவரும் இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களாக கருதலாம். வானத்தின் நிலவும் இவர்கள்தான், அந்த நில ஒளியில் உலாவும் பூமியும் இவர்கள்தான். பூமி என்றாலும் இந்த இரண்டாம் நம்பரை குறிக்கும், அதே வானத்தின் நிலவு என்றாலும் இந்த இரண்டாம் நம்பரை குறிக்கும். அதனால தான் இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இரவும் பகலும் எப்படி இரண்டோ, கண்கள் இரண்டு, காது இரண்டு, மூக்கு துவாரம் இரண்டு, இரண்டு விதமா பேசாத என்று சொல்வார்கள். அந்த மாதிரி எதெல்லாம் இரண்டோ அவைகளெல்லாம், ஏன் ஜோதிடத்தில் வாக்குஸ்தானம் கூட இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் பார்ப்பதற்கு மிகவும் ஒரு அப்பாவி போல இருப்பார்கள். அவர்கள் வாய் திறந்து பேசினால்தான் தெரியும் இவர்கள் இவ்வளோ பேசுவார்கள் என்று. ரொம்பவும் அமைதியானவர்கள். இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் எந்த நிலையில் இருக்கிறதோ அதை வைத்துத்தான் அவர்களுடைய வாழ்வும் அமையும். வளர்ப்பிறையில் பிறந்தவர்களாக இருந்தால் மிகவும் சிவப்பாக வெள்ளரி பழம் போல பார்ப்பதற்கு கண்ணமும் பண்ணும் போல கொழு கொழுவென்றும், கண்கள் நிலவைப் போல உருண்டையாகவும், பற்கள் முத்து போலவும் மிகவும் பிரமிப்பாக இருப்பார்கள். அதுவே சந்திரன் தேய்பிறையில் பிறந்தவர்கள் மிகவும் கஷ்டப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொதுவாக எந்த தேதியில் பிறந்தாலும் சரி, எந்த ராசி கட்டத்தில் பிறந்தாலும் சரி, யாருக்கெல்லாம் வளர்ப்பிறை சந்திரனில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மன தெளிவுடன் இருப்பார்கள்.
யாரெல்லாம் தேய்பிறையில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அடிக்கடி மனம் சஞ்சலம் ஏற்படும். அதே பௌர்ணமியில் பிறந்தவர்களுக்கும் மன சங்கடம் ஏற்படும். ஆனாலும் இவர்களைப் போன்று அவ்வளவுக்கா ஏற்படாது. அவர்கள் கஷ்டம் வரலாம், ஆனால் இவர்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும். இந்த கஷ்டத்திற்கும் மன சஞ்சலத்திற்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற இந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் இரண்டு விதமாக இவர்களை பிரிக்கலாம். இரண்டு விதம் என்றால் சரிக்கு சரியாக ஐம்பதுக்கு ஐம்பது, பிப்டி பிப்டியாக பிரிக்கலாம். ஹண்ட்ரடில் ஒரு பிப்டியை பிரித்தோம் என்றால் மிக மிக உன்னதமானவர்கள், சகிப்புத்தன்மை கொண்டவர்கள், எந்த ஒரு நிலையிலும் கூட ஒரு எறும்பை கூட நசுக்க இவர்களுக்கு மனம் இடம் தராது. அந்த உன்னத பிப்டியில் இருபத்தைந்து சதவீதம் பேர் சைவமாக இருப்பார்கள். ஆனால் மீதி எழுபத்தைந்து சதவீதம் பேர் படு அசைவமாக இருப்பார்கள். அப்போ நூறில் ஐம்பதாக பிரித்தோம்னா அந்த ஐம்பது சதவீதம் பேர் மிக சாந்த குணமும் சொரூப குணமும் யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்க மாட்டார்கள். அதுவே மீதமுள்ள ஐம்பது சதவீதத்தில் ஒரு இருபத்தைந்து சதவீதம் பேர் வரும் நிலையை கொண்டு அனுசரித்து வாழ கற்றுக் கொள்வார்கள். அதில் மீதமுள்ள இருபத்தஞ்சு சதவீதம் பேர் மிக கொடூரமானவர்கள். தனக்கென்று ஒரு சட்டத்திட்டத்தை போட்டு என் வழியில் யாரும் குறுக்கிடக்கூடாது, குறுக்கிட்டால் யாராக இருந்தாலும் அவர்களை தும்சம் பண்ணிவிடுவார்கள். கொடூரமான கொலகாரனும் இதே இரண்டாம் நம்பரில் தான் பிறப்பார். உன்னதமான தாயன்போடும் இதே இரண்டாம் தேதியில் தான் பிறப்பார்கள். இவர்கள் சந்திரன் ஆதிக்கம் கொண்டதால் இவர்கள் எப்பொழுதும் இரண்டு விதமாக தான் செயல்படுவார்கள். கிட்டத்தட்ட இந்த சந்திரன் ஆதிக்கம் எப்படி என்றால் ஒரு புதன் கிரகத்தை போன்றது. புதன் கிரகம் எப்படி நம்ம சொல்லியிருக்கோம், எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியே மாறிவிடும் புதன் கிரகம். அதே போல் இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் பொதுவாகவே இதில் பிறந்த ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், திருநங்கையாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தில் பற்று வைத்து விட்டார்கள் என்றால், ஆசை வைத்து விட்டார்கள் என்றால் அதற்காக உயிர் கொடுக்கிற அளவுக்கு மிகவும் நேசித்து அதுதான் வாழ்க்கை என்றே வாழ்வார்கள். ஆனால் குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் இவர்கள் மனதில் ஏதோ இனம் புரியாத ஒரு சடவு ஏற்பட்டு, சங்கடம் ஏற்பட்டு, எந்த அளவுக்கு ஒரு பொருளை நேசித்தார்களோ, பொருளாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த விஷயமாக வேணா இருக்கட்டும், அதை அப்படியே வெறுக்கக்கூடிய மனநிலை கொண்டவர்கள். இது இயற்கையின் நியதியாகும். இவர்களை குறை சொல்ல முடியாது. இதை ஒரு எக்ஸாம்பிளாக விளையாட்டாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது ஒரு விளையாட்டு ஜாமம் கிடைக்க வேண்டும் என்று அடம்பிடித்து வாங்குவார்கள். அழுது திரண்டு உருண்டாது அம்மா வாங்கி கொடுங்கம்மா, அப்பா வாங்கி கொடுங்கம்மா என்று வாங்குவார்கள். அப்படி அழுது வாங்கிய பொருள் கொஞ்ச நாளும் கழித்து அசால்ட்டாக போட்டு விட்டுருவார்கள். அதை வேற யாராவது வந்து எடுத்தால் அப்போது அந்த பொருள் மீது நினப்பு வந்து அந்த பொருளுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இதே வளர்ந்த பிறகு ஒரு தையல் மிஷின் கூட எடுத்துக்கோங்களேன். ஏன்னா இவர்கள் தையல் ரொம்ப பிடிக்கும். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் இரண்டு, இருபது, பதினொன்று, இருபத்தொன்பது இந்த தேதியில் பிறந்தவர்கள் அனைவர் வீட்டிலும் தொண்ணூறு சதவீதம் இவங்க வீட்டில் கண்டிப்பாக இவங்களுக்காக ஒரு மிஷின் வாங்கவில்லை என்றாலும் அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு தையல் மிஷினை வாங்கியிருப்பாங்க. அப்படி இவர்கள் வீட்டில் இல்லைனாலும் திருமணம் ஆன பிறகு, இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, பிறந்த வீட்டில் இல்லைனாலும் புகுந்த வீட்டில் நிச்சயமாக தையல் மிஷின் இருக்கும். அந்த தையல் மிஷினுக்குன்னு சதா உட்கார்ந்து தைப்பார்களா என்றால் இல்லை. ஏதோ ஒரு நாளைக்கு, ஏதோ ஒரு ஆயுத பூஜை ஒரு நாளைக்கு தொடச்சி வைக்கலாங்கிற மாதிரி ஏதோ வருஷத்தில் ஒரு நாள் வந்து அதை தொடச்சி சுத்தம் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் மிக துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம் இயற்கை ஜோதிடத்தில். அதனால தான் ரொம்ப சுவாரஸ்யமான என்டர்டைன்மெண்ட்டான ஜாதகம் யார் என்றால் இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள். அவர்கள் எந்த ராசியாக வேணா இருக்கட்டும், மேசம் முதல் மீனம் வரை எந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி, நான் சொல்லுவது இயற்கை ஜோதிடம். இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு சொல்வது மிக அக்யூரேட்டாக இருக்கும். இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு சிறு வயது முதலே கண்கள் கண்களும் கன்னமும் பிச்சு திங்கலாம் போல பார்ப்பவர்களுக்கெல்லாம் ஆசையாக இருக்கும். இவர்கள் தூக்கி கொஞ்சாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள், அந்த அளவுக்கு இருப்பார்கள். இவர்கள் கருப்பாக இருந்தால் கூட இவர்களை போட்டோ எடுத்தோம் என்றால் அந்த போட்டோ ஒளிரும். நீங்கள் வேணும் என்றால் இரண்டாம் தேதிக்காரர்களை ஒரு போட்டோ எடுத்து, ஒரு செல்ஃபி எடுத்து அந்த போட்டோவை பாருங்களேன். நேரில் பார்த்தா கூட அழகு கம்மியாக இருக்கும், ஆனால் போட்டோவில் அழகு மிச்சமாக இருக்கும். இவர்கள் வளர வளர வேணும் என்றால் கொஞ்சம் ஒல்லியாக ஆகலாம். ஆனால் பிறக்கும் போது குன்னு குன்னுன்னு பார்ப்பதற்கு பன்னு போல இருப்பாங்க. அதனாலேயே எல்லோருக்கும் இந்த குழந்தையை தூக்கி கொஞ்ச வேண்டும் என்று ஆசை இருக்கும். உருண்டை வடிவமாக தலை இருக்கும், வட்ட வடிவமாக முகம் இருக்கும், மூக்கு நல்ல எடுப்பாக இருக்கும். இவர்களுக்கு அதிக தூக்கம் ஏற்படும். திருமணத்துக்கு பிறகு வேண்டுமென்றால் ஒரு சிலர் நேரங்காலமாக எந்திரித்து படபடவென்று எல்லா பொறுப்பு வேலையும் செய்வார்கள். அதுவே அம்மா வீட்டில் இருக்கும் பொழுது தூங்கி எழுவதற்கு காலையில் மிகவும் சலுப்பாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவர்களை எழுப்புவதற்கே அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். எப்போ தூங்கி எழுந்தாலும் சலுப்பு சங்கடத்தோட உச்சி கொட்டு தான் எந்திரிப்பார்கள். அதனாலேயே இவர்களை எழுப்ப மாட்டார்கள் வீட்டில் உள்ளவர்கள். ஏனென்றால் தூங்கி எழும்பொழுது சலுப்பு சங்கடத்தோடு தான் எந்திரிப்பாங்க, அப்புறம் படு சுட்டி ஆயிடுவாங்க. சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் மிகவும் உயரமாக இருப்பார்கள். சந்திரன் ஆதிக்கம் குறைந்தவர்கள் மிகவும் குள்ளமாக இருப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு சீக்கிரம் தொந்தி விழுந்துவிடும். அது ஏனென்றால் காலையில் எழும்பது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் எழுந்து விடுவார்கள், கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்வார்கள். ஆனால் வேலை செய்ய வேலை செய்ய டயர்டாகி விடுவார்கள். மதியம் கம்பல்சரி உட்கார்ந்தாவது ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் தூங்கிடுவாங்க. ஓன் பிஸ்னஸ் செய்வர்களாக இருந்தால் நிச்சயம் மதியானம் தூங்கியே விடுவார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு இடையில் ரெஸ்ட் வேணும். அதுதான் இவர்களுக்கு எனர்ஜி. எப்படி செல்போனை நம்ம சார்ஜர் போட்டோம்னா எவ்வளோ நேரம் கேம் விளையாடலாமோ அந்த மாதிரி இவர்கள் தூக்கம்தான் இவர்களுடைய சார்ஜர்.
இவர்கள் நல்லா தூங்கி எந்திரிச்சார்கள் என்றால் மிகவும் சுறுசுறுப்பாக இவர்கள் நல்லா தூங்கி எந்திரிச்சார்கள் என்றால் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். மற்றவர்களையும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வார்கள். மற்றவர்கள் மனசையும் காயப்படுத்தாமல் சந்தோஷமாக பேசுவார்கள். ஆனால் இவர்களுக்கு தூக்கம் கெட்டுவிட்டால் மற்றவர்களை சலுப்படை வச்சு விடுவார்கள். அந்த அளவுக்கு பேசிவிடுவார்கள். அதிகமாக வக்கீல் தொழிலில் இருப்பவர்கள், தையல் தொழிலில் இருப்பவர்கள், பேச்சு தொழிலில் இருப்பவர்கள், சினிமா துறையில் அதிகம் பேர் இந்த இரண்டாம் நம்பரில் பிறந்திருப்பார்கள். இந்த இரண்டாம் நம்பரிலேயே பதினொன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? இந்த பதினொன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் மிகவும் மதப்பற்றுடையவர்கள், பெரியோர்களை மதிக்க தெரிந்தவர்கள். ஆனால் பெரியோர்கள் இவர்களை முதல் சலாம் சொன்னால்தான், இவர்களுக்கு முதல்ல வணக்கம் சொன்னால்தான் அந்த பெரியோர்களுக்கு இவர்கள் வணக்கம் சொல்வார்கள். பெரியோர்களை மதிக்க தெரிந்தவர்கள், ஆனால் பெரியோர்களுக்கு இவர்கள் முதல் வணக்கம் சொல்ல மாட்டார்கள். அந்த பெரியோர்கள் எப்படி நடந்துக்கிறார்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவர்கள் நடந்துக்குவார்கள். கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது தானே? சரி, பார்ப்போம். ஒரு விஷயத்தில் இறங்கி தன்னம்பிக்கையோடு செயல்பட்டார் என்றால் நிச்சயமாக அந்த காரியத்தை செய்து முடித்து விடுவார்கள். ஆனால் அந்த தன்னம்பிக்கைக்கு யாராவது ஒரு ஆள் தூண்டுகோலாக இருக்க வேண்டும். ஒன்று அம்மாவோ மனைவியோ அல்லது கணவனோ இல்லை அண்ணனோ அல்லது நண்பர்களோ யாராவது ஒருவர் விளக்கில் எரியும் திரியை தூண்டுவது போல இவர்களை அவ்வப்போது தூண்டிவிட வேண்டும். அன்பாலையும் கொஞ்சம் செல்லமாக அதிகாரத்திலையும். அப்படி தூண்டிவிட்டால் தான் இவர்கள் பிரகாசமாக எரிவார்கள். டபுள் ஒன்று இல்லையா, ஒன்னை சார்ந்து இன்னொரு ஒன்று இல்லையா, அந்த ஒன்று ஒன்றும் சேர்ந்து இரண்டாகுது பதினொன்று என்றாலே. அதனால ஒரு நபரை சார்ந்து தான் இவர் வாழ்வார். இவர் மிகப்பெரிய சாதனையெல்லாம் சாதிப்பார். ஆனால் அந்த சாதனைக்கு நம்ம எத்தனையோ படங்கள்ல கூட பார்த்துருக்கோம். நீ பக்கத்தில் இருந்தால் நான் எவ்வளவோ சாதிச்சிருவேன், இந்த உலகத்தையே கைக்குள்ளே கொண்டு வந்துடுவேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்றது யார் என்றால் இந்த பதினொன்னாம் தேதியில் பிறந்தவர்கள் தான். இதையும் இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது. இவர்கள் எந்த மதத்தில் பிறந்தாலும் அந்த மதத்தின் வேதத்தை அப்படியே முணுமுணுத்து கொண்டே இருப்பார்கள். அதுதான் இவர்களை ஊக்குவிக்கும். அந்த ஊக்கமே இவர்களை ஆக்க சக்தி கொண்டு போய் முடியும். மிகப்பெரிய வெற்றியாளராக இவர்கள் திகழ்வார்கள். ஆனால் இடையில் இடையில் இவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துவிடும். அந்த சந்தேகம் வரும் பொழுது யாராவது இது இப்படி இல்லை, இது இப்படித்தான் என்று ஒரு ஆறுதல் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லிவிட்டால் இவர்கள் மிகப்பெரிய சாதனையாளராக இருப்பார்கள். இதே இந்த இரண்டாம் நம்பரில் இருபதாம் தேதியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்ப்போம். இந்த இருபதாம் தேதியில் பிறந்தவர்கள் வரலாறு படைக்கக்கூடியவர்கள். தன்னுடைய இனங்காப்பதில் மிகப்பெரிய வல்லவர்கள். தன் இனத்துக்காகவே வாழ்வார்கள். இவர்கள் எந்த மதத்தில் பிறக்கிறார்களோ அந்த மதத்திற்காக வெறித்தனம் கொண்டு வாழ்வார்கள். இந்த இருபதாம் தேதியில் பிறந்த வக்கீலாக அமைந்தார் என்றால் மிகப்பெரிய கிரிமினல் வக்கீலாக அமைவார்கள். இந்த இருபதாம் தேதியில் பிறந்த வக்கீல் சீனியராக இருந்தார் என்றால் இவர்கிட்ட இருக்கிற ஜூனியர்கள் எல்லாம் மிக பிரமிக்கும் அளவுக்கு எங்கேயும் அலையாமலும் உட்கார்ந்த இடத்துல இருந்தே நிறைய விஷயங்களை சேகரித்து ஏகப்பட்ட பாயிண்டை சேகரித்துக் கொள்வார். இவர்கள் கோர்ட்டில் ஆர்குமெண்ட் பண்ணால் ஜட்ஜே நடுங்கணும், அந்த அளவுக்கு இருக்கும். அதே போல இவர்கள் ஜட்ஜாக வந்தார்கள் என்றால் தன்னிடம் வக்கீல்கள் எவ்வளவுதான் ஆர்குமெண்ட் பண்ணி ஒரு கேஸை திசை திருப்ப பார்த்தாலும் இவர்களிடம் செல்லாது. இந்த ஜட்ஜு நீதியின் பக்கம்தான் தீர்ப்பு வழங்குவார். எந்த ஒரு நிலையிலும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் நீதிக்காக போராடக்கூடியவர்கள், நீதியை வழங்கக்கூடியவர்கள். ஆக மொத்தம் இருபதாம் தேதியில் பிறந்தவர்கள் அறிவின் சிற்பிகள். இவர்களிடம் யாரும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. அதே அறிவை கொண்டு ஜெயித்து விடுவார்கள். அதனால் இருபதாம் தேதியில் பிறந்தவர்களை பகைத்துக் கொள்ளாமல் அவர்களை பாராட்டியே காரியம் சாதித்து விடலாம். முள் குத்தினால் அதைவிட கூர்மையான ஒரு ஊசியை வைத்து தான் அந்த முள்ளை எடுக்கிறோம். அந்த மாதிரி இவர்கள் முட்கள் போன்றவர்கள். பார்த்து பழக வேண்டும். இல்லை என்றால் அறிவு என்ற ஜீவியை வைத்து குத்தி காயப்படுத்தி விடுவார்கள். அதனால் இவர்களிடம் பாராட்டி வேணால் ஜெயிக்க முடியுமே தவிர இவர்களை மோதி ஜெயிக்க முடியாது. அதே இரண்டாம் தேதி கொண்ட இருபத்தி ஒன்பதாம் தேதியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்ப்போம். இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தவர்கள் மிகவும் பாவப்பட்டவர்கள் என்று சொல்லலாம். இரண்டாம் தேதி, பதினொன்னாம் தேதி, இருபதாம் தேதி இவர்களெல்லாம் மிக மிக டேலண்டானவர்கள். எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ நழுவுற மீனில் நழுவுற மீன் போல குணம் கொண்டவர்கள். ஆனால் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தவர்கள் எங்கேயுமே பிராங்காக பேசக்கூடியவர்கள். நீதி என்றால் நீதி, பொய் என்றால் பொய். எதை செய்தாலும் பிராங்காக செய்து மாட்டிக்கொள்வார்கள். தனக்குத்தானே தீங்கு விளைவித்துக் கொள்வார்கள். இவர்களுக்கு பேச தெரியாது. எது பேசினாலும் குத்து பேச்சு இது பேசுவார்கள். நீதி நேர்மையோடு பேசுவதனால அந்த நீதி நேர்மை என்பது குத்து பேச்சாக இந்த காலத்தில் மாறிவிட்டது. எந்த ஒரு சொல்லும் டைரக்டாக இன்னைக்கு யாரும் விரும்புவதில்லை. அதனாலே இவர்கள் பேசுவதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிராங்கா இருக்கும். இவர்கள் சொற்கள் மற்றவர்களுக்கு கடுப்பை ஏற்படுத்தும். தீவிரமான உழைப்பாளிகள் இவர்கள். உழைப்பு என்று வந்து விட்டால், ஏனென்றால் சந்திரனும் செவ்வாயும் கூடியது. ஒன்பது என்றால் செவ்வாய், இரண்டு என்றால் சந்திரன். அதனால் இவர்கள் எங்க போனாலும் இவர்களுக்கு எதிர்ப்பு தன்னை போல கிளம்பிவிடும். ஏதோ சூனிய வைத்தது போல அடிக்கடி இவர்களுக்கு சூனியத்தால் மாட்டிக்கொள்வார்கள். ஏனென்றால் இவர்கள் பேசுவது நீதியாக பேசுவதால் இவர்களுக்கு யாராவது ஏதாவது ஒன்று செய்து விடுவார்கள், எதிர்ப்பாக பண்ணி விடுவார்கள். தனக்கு யாரோ வயிற்றுல மருந்து வச்சு கொடுத்துட்டாங்க என்று உணரக்கூடிய நிலை ஏற்படும். அல்லது தாண்டு குணம் ஏதோ தாண்டி விட்டோம் என்று சைத்தான் நம்மளை பிடித்து விட்டது என்று எல்லாம் தோணும். திடீரென்று இவர்களுக்கு தன்மேல் பல்சு குறைந்த மாதிரி நம்பிக்கையே குறைந்துவிடும். திடீரென்று தன்மேல் அசூர வளர்ச்சி, அசூர தன்னம்பிக்கை ஏற்படும்.
மிக மிக கொடூரமான இந்த எண், இந்த எண்ணில் பிறக்கவே கூடாது. என்னை கேட்டால் இந்த எண்ணில் பிறக்கவே கூடாது. ஆனால் இந்த எண் பிறந்தான் ஆக வேண்டும். யாரெல்லாம் முன்ஜென்மத்தில் தவறாக நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இறைவன் இந்த எண்ணில் பிறக்க வைப்பான். பொதுவாக எல்லா எண்ணிலும் ஒரு எண் தவறான எண்ணாக இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த இரண்டாம் எண்ணில் இந்த இருபத்தொன்பதாம் எண் தவறான எண். இவர்களை நேர்மையாகவும் வாழவிடாது, இவர்களை பொய் சொல்லியும் வாழவிடாது. சரி, எல்லாரும் பொய் சொல்றார்களே என்று நாம கொஞ்சம் ஒரு பொய் சொல்லலாம் என்று சாதாரண ஒரு ஒரு சின்ன பொய் சொன்னார் என்றால் அந்த ஒரு பொய் மிகப்பெரிய விஸ்வரூபமாயிரும். சரி, எல்லாரும் லஞ்சம் வாங்குறாங்களே, நாம கொஞ்சம் ஏதோ வாங்கி பார்க்கலாம். ஏனென்றால் எல்லா இடத்துலையும் இன்னைக்கு லஞ்சம் வந்துருச்சு. லஞ்சம் வாங்கலைன்னா வீட்டில் இருக்கிறவங்களே திட்டுவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. சரி, இப்படியெல்லாம் நடக்குதே, நாமளும் கொஞ்சம் ஏதோ வாங்கி பார்க்கலான்னு வாங்கினார்கள் என்றால் நூறு நாள் வாங்கினவன் தப்பித்துக் கொள்வான். இந்த ஒரு நாள் வாங்கலாம்னு நினைக்கும் போதே மாட்டிக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட கொடூரமான எண் இந்த இருபத்தி ஒன்பதாம் எண். அதனாலேயே பல விரக்தியை சந்தித்து சந்தித்து மற்றவர்களுக்கு உதவக்கூட இவர்களுக்கு மனசு வராது. எதை எடுத்தாலும் யாரை பார்த்தாலும் ஒரு பயத்தோடு தான் இவர்கள் அணுகுவார்கள். அதுவே மற்றவர்கள் இவர்களை பார்த்து சுயநலமாக இருக்கே என்று சொல்லுவார்கள். அந்த நிலைக்கு தள்ளப்படும் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தவர்களை, இதில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி திருநங்கையும் சரி, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வீக் என்று சொல்வார்கள். அந்த நிலை யாருக்கென்றால் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு தான். பார்ப்பதற்கு நல்ல திடமாக இருப்பார்கள். எங்கேயோ ஏதோ ஒரு பக்கம் சண்டை, அந்த சவுண்டை கேட்டு இவருக்கு உள் மனசுக்குள்ள கருக்கு கருக்கு என்று ஏற்படும். அதே போல இடி மின்னல் லைட்டாக வந்து விட்டார் என்றாலும் அந்த இடி மின்னலை பார்த்து நம்ம ஒவ்வொரு படத்தில் பார்க்குறோம், இடி மின்னலை பார்த்து ஓடி போய் ஒருத்தர் கட்டி பிடிச்சுக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி தன் பக்கத்தில் இருக்கிறவங்களை இறுக்கி கை பிடிச்சிக்குவாங்க. கட்டி பிடிக்கவில்லை என்றாலும் ஒரு கையாவது பிடிச்சு கொள்வாங்க. ஏன்னா அவ்வளோ பயம் உள்ளுக்குள்ள. ஆனால் பேசுவது திடமாக பேசுவாங்க. இவரை பயப்படுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இவ்வளோ துல்லியமாக இயற்கை ஜோதிடம் இவர்களை ஆய்வு செய்திருக்கிறது. இந்த விரக்தி நிலையில் தள்ளப்படுவதாலேயே இவர்கள் நல்ல விஷயத்தை தேடி போவார்கள். ஆனால் இவர்களுக்கு நல்ல விஷயம் கிடைக்காமல் இந்த மாயத்தந்திரம் நிறைய கிடைக்கும். ஏனென்றால் இவர்கள் திருமண பக்கமெல்லாம் அக்யூஸ்டாக இருப்பார்கள். யாரெல்லாம் மாயாஜாலம் மேஜிக் எல்லாம் செய்கிறாங்களோ, யாரெல்லாம் மந்திரத்தால மாங்காய் பறிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் கூடு விட்டு கூடு பாயிறாங்களோ, யாரெல்லாம் லிங்கத்தை வாயால கக்கி எடுக்கிறாங்களோ அவர்கள் எல்லாரும் போலிச்சாமியார்கள் தான். இந்த விரக்தி நிலையில் உண்மையை தேடி தேடி போவார்கள். ஆனால் உண்மை இவர்களுக்கு கிடைக்காமல் பொய்யான நபர்களே கிடைத்து அந்த பொய்யான நபர்களோட சேர்க்கை சேர்ந்து இந்த பொய்யான மேஜிக், மாயாஜாலம், தந்திர சூழ்ச்சிகள் இதெல்லாம் பழகுவதற்கு யார் என்றால் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியில் பிறந்தவர்கள் மெயினாக பழகுவார்கள். இவர்கள் சிறு வயது முதல் இதை கற்றுக்கவில்லை என்றாலும் திருமணத்துக்கு பிறகு குறிப்பாக சிறிய மந்திர உச்சாரணத்தையாவது இவர்கள் கற்றுக்கொள்வார்கள். தாயத்து கட்டி விடுவது, மந்திரம் சொல்லி ஓதி காசு சம்பாதிப்பது, அருள் வாக்கு சொல்றேன் என்று சொல்வது, உங்களுக்கு செய்வினை வைத்து விட்டார்கள், வகுத்துல மருந்து இருக்கு ஊதி எடுக்கிறேன் என்று சொல்வது, இந்த மாதிரி இரண்டாம் நம்பர் வேலை செய்வது எல்லாம் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியில் பிறந்தவர்கள் தவிர மற்ற தேதியில் பிறந்தவர்கள் அல்ல. மற்ற ரெண்டு, பதினொன்று, இருபது தேதியில் பிறந்தவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். அவர்களெல்லாம் டைரக்டான வேலை தான் செய்வார்கள். இவர்கள் ஒன்று மட்டும்தான் மாயாஜாலத்தில் மயங்கி தன்னையும் அந்த மாயாஜாலத்துக்கு அர்ப்பணித்து தான் ஒரு மாந்திரிகவாதியாகவே ஆகிவிடுவார் கடைசி காலத்துக்குள். அதுவே பதினொன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் ஆன்மீக தேடி போவார்கள், ஆன்மீகவாதியிடம் எல்லாம் கற்றுக்கொள்வார்கள், மீண்டும் தன்னிலைக்கு வந்து விடுவார்கள். அதே போல் இந்த இரண்டாம் தேதியும் அப்படித்தான், இருபதாம் தேதியும் அப்படித்தான். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் நூற்றுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் கட்ட பஞ்சாயத்து செய்தாலும் அந்த வடிவேல் படம் போல ஒருவர் டீக்கடையில் மிரட்டி விட்டு ஓடி போய் ஒளிந்து கொள்வார். ஒளிந்து கொள்ளும் போது பக்கத்தில் இருக்கிற நண்பர் கேட்பார், ஏன்னே ஒளிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க தானே அவரை மிரட்டிட்டு வந்தீங்கன்னு. அடே, நம்ம மிரட்டிட்டு வந்தோம், நமக்கு பயந்துட்டு அவன் கடையை சாத்திட்டு போயிட்டான் அப்படின்னா அவன் இன்னிலிருந்து நமக்கு அடிமை. ஆனால் நம்மளுக்கு பயப்படாம தைரியமா கடை வச்சிருந்தான் அப்படின்னா இன்னையிலேருந்து நாம் அவனுக்கு அடிமைடா என்று சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இரண்டாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தொன்பதாம் தேதியில் பிறந்தவர்கள் என்னதான் டெரராக பேசினாலும் உள்ளூருக்குள் கொஞ்சம் கருக்கள் இருக்கும். ஆனால் கற்பனைவாதிகள், கவிதை எழுதுபவர்கள், பாட்டு பாடுபவர்கள், இசை அமைப்பவர்கள், கதை கதாநாயகம், ஏன் நம் கண்ணதாசனை கூட எடுத்துக்கொள்ளலாம், தத்துவ மேதைகள் அனைத்தும். அது மட்டுமில்ல, கருணை பிரபு அன்னை தெரசா போன்ற காந்தியடிகள், நபிகள் நாயகம் என்று நிறைய வர்ணிக்கலாம். இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் மிக மிக தாய்மை குணம் கொண்டவர்கள். எழுபத்தைந்து சதவீதம் பேர்கள், ஏன் தொண்ணூறு சதவீதம் பேர்கள் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த பத்து சதவீதம் பேர்கள் மட்டும்தான் மிக கொடூரமானவர்கள். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். தன்னுடைய சுயநலம் ஒன்றே குறிக்கோளாக வாழக்கூடியவர்கள். எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலும் எல்லா ராசியிலும் இந்த பத்து சதவீதம் இருக்கத்தான் செய்கிறார்கள். அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. எது பெருவாரியோ அதை மட்டும் எடுத்துக்கொள்வோம். இந்த தொண்ணூறு சதவீதம் பேர் உன்னத தாய்மை குணம் கொண்டவர்கள் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.